ராணுவம் பயன்படுத்தும் 155 மில்லி மீட்டர் பீரங்கி குண்டுகளின் துல்லியத்தை மேம்படுத்த பாதுகாப்பு பொதுத்துறை நிறுவனத்துடன் சென்னை ஐஐடி கூட்டு சேர்ந்துள்ளது. தற்போது இந்தியாவில் மேம்படுத்தப்பட்டுள்ள பீரங்கி குண்டுகளின் பிழை ஏற்படும் சுற்றளவு 500 மீட்டராக உள்ளது. இதன் துல்லியத்தை அதிகரித்து பிழை ஏற்படும் சுற்றளவை 10 மீட்டருக்குள் கொண்டு வருவதே இதன் நோக்கமாகும். தாக்கத்தை ஏற்படுத்தும் மையப்புள்ளியில் சேதத்தை அதிகரிப்பதும் இதன் மற்றொரு முக்கிய இலக்காகும். உயர்தர வெடிமருந்து தயாரிப்பில் எம்ஐஎல் நிறுவனத்தின் பலமும் ஐஐடி மெட்ராஸின் திறமையும் இணைந்து சிறந்த தொழில்நுட்பத்துடன் கூடிய நவீன பீரங்கி குண்டுகளை உருவாக்குவது உறுதி. மேலும் இத்திட்டம் மூலம் வெளிநாட்டு அரசுகளின் செயற்கைக்கோள் அமைப்புகள் இன்றி இந்தியா சுதந்திரமாக செயல்பட முடியும் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
ஜெர்மனியின் நுரெம்பெர்க் நகரில் சர்வதேச பொம்மை கண்காட்சி கடந்த ஜனவரி 30 தேதி தொடங்கி பிப்ரவரி 3 தேதி வரை நடைபெற்றது. இதில் இந்தியா உள்ளிட்ட 65 நாடுகளைச் சேர்ந்த 2000க்கும் மேற்பட்ட பொம்மை தயாரிப்பு நிறுவனங்கள் பங்கேற்றன. இந்த கண்காட்சியில் இந்திய நிறுவனங்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான ஏராளமான ஆர்டர்கள் கிடைத்துள்ளன. குறிப்பாக அமெரிக்கா, பிரிட்டன், தென்னாப்பிரிக்கா மற்றும் ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகள் அதிகளவில் ஆர்டர்கள் கொடுத்துள்ளன. கடந்த 2014-15 இந்தியாவின் பொம்மை ஏற்றுமதி 1300 கோடி ரூபாவாக இருந்தது. இது 2022-23 2700 கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
உலகில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த நகரங்கள் தொடர்பாக ஆய்வு மேற்கொள்ளும் ஜியோலொகேஷன் தொழில்நுட்ப அமைப்பு 55 நாடுகளில் உள்ள 387 நகரங்களில் ஆய்வு நடத்தி முடிவுகளை வெளியிட்டது. அதில் உலகில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த நகரங்களின் பட்டியலில் இங்கிலாந்தின் தலைநகரான லண்டன் தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. இங்கு அலுவலக நேரத்தில் 10 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க 35 நிமிடங்கள் ஆகின்றன. இந்த வரிசையில் அயர்லாந்து தலைநகர் டப்ளின் இரண்டாம் இடத்தில் உள்ளது. கடந்த 2022 இல் இரண்டாம் இடத்தில் இருந்த பெங்களூரு தற்போது ஆறாம் இடத்தில் உள்ளது. அலுவலக நேரத்தில் 10 கிலோமீட்டர் தூரம் பயணிக்க 28 நிமிடங்களும் 10 வினாடிகளும் செலவாகிறது. இதேபோல பெங்களூருவில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த நேரத்தில் பெட்ரோல் பயன்படுத்தும் கார்களில் இருந்து மட்டும் சுமார் 974 கிலோ கார்பன் மாசு வெளியேற்றப்படுவது இந்த ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது.
இன்னும் 2 மாதங்களில் மக்களவை தேர்தல் நடைபெறவுள்ளது. அரசியல் கட்சிகள் அதற்கு தங்களை தயார்படுத்தி வருகின்றன. இந்த நிலையில் சிறுவர்களை தேர்தல் பிரச்சாரங்களில் பயன்படுத்துவதற்கு தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. இதுகுறித்து தேர்தல் ஆணையம் நேற்று வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளதாவது: சுவர்தட்டிகள் ஒட்டுதல்.
துண்டு பிரசுரங்கள் விநியோகம் செய்தல், பிரச்சாரங்களில் முழக்கமிடுதல் உள்ளிட்ட தேர்தலுக்கு முன்னதான பிரச்சார பணிகளில் சிறுவர்களை ஈடுபடுத்தக்கூடாது. அரசியல் தலைவர்கள் மற்றும் வேட்பாளர்கள் குழந்தைகளை கையில் ஏந்துவது, வாகனத்தில் அவர்களை ஏற்றிச் செல்வது, பேரணியில் அவர்களை பங்கேற்க வைப்பதும் தடை செய்யப்படுகிறது. மேலும் கவிதை, பாடல், பேச்சுவார்த்தை, அரசியல் கட்சி அல்லது வேட்பாளரின் சின்னங்களை காட்சிப்படுத்துவது போன்ற எந்த வகையிலான அரசியல் பிரச்சார சாயலை உருவாக்க குழந்தைகளை பயன்படுத்துவதற்கான தடை நீட்டிக்கப்படுகிறது. இவ்வாறு தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
கோவா மாநிலம் பனாஜியில் இந்திய எரிசக்தி வாரத்தை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைக்கிறார். இதையொட்டி கண்காட்சி மற்றும் கருத்தரங்குகள் நடைபெற உள்ளன. வரும் 9ஆம் தேதி வரை நடைபெறும் இது நாட்டின் மிகப்பெரிய எரிசக்தி தொடர்பான நிகழ்வாக இருக்கும். இதில் 17 நாடுகளைச் சேர்ந்த எரிசக்தித்துறை அமைச்சர்கள் பங்கேற்க உள்ளனர். 900க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் ஸ்டால்களை அமைக்க உள்ளன. இந்நிகழ்வை 35,000க்கும் மேற்பட்டோர் பார்வையிடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தமிழகம் உட்பட நாடு முழுவதும் 50 வயதுக்குள் இருப்பவர்களுக்கான இரத்த சோகை பாதிப்பு அதிகரித்துள்ளதாகவும், குறிப்பாக ஆண்களில் 4இல் ஒருவருக்கும் பெண்களில் 50% அத்தகைய பாதிப்பு இருப்பதாகவும் பல்வேறு ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன. மாதவிடாய், மகப்பேறு போன்ற காரணங்களால் பெண்களுக்கு இரத்த சோகை பாதிப்பு அதிகமாக இருப்பதற்கு காரணமாக சொல்லப்படுகிறது. இரத்த சோகை பாதிப்பை பள்ளி அளவிலேயே மாணவர்களிடம் கண்டறிந்து சிகிச்சை அளிக்க ஆய்வு நடத்தப்பட்டு வருகிறது. தீவிர பாதிப்பு கண்டறியப்பட்ட 11,253 பேருக்கு தொடர் சிகிச்சை மற்றும் ஊசி மூலமாக இரும்பு சத்து மருந்துகள் உடலில் செலுத்தப்பட்டு வருகிறது என்று தமிழக பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வவிநாயகம் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் சுற்றுச்சூழல் மாசுவை குறைக்க மத்திய அரசு பசுமை எரிசக்தியை ஊக்குவித்து வருகிறது. குறிப்பாக சூரிய சக்தி, காற்றாலை மின் உற்பத்திக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அதானி நிறுவனம் தமிழகத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியில் அதானி கிரீன் எனர்ஜி என்ற சூரிய சக்தி மின் உற்பத்தி நிலையத்தை அமைத்துள்ளது. சுமார் 2500 ஏக்கர் பரப்பில் அமைக்கப்பட்டுள்ள இந்த சூரிய சக்தி மின் உற்பத்தி நிலையம் 648 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யும் திறன் கொண்டது. இங்கு உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தை தமிழக மின்வாரியம் கொள்முதல் செய்கிறது. இதற்காக மின் வாரியத்துடன் 25 ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த மின் நிலையத்தில் தினமும் 30 லட்சம் யூனிட் சூரிய சக்தி மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. இதுவரை 840 கோடி யூனிட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. இந்த மின் நிலையத்தால் 77 லட்சம் டன் கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றம் தடுக்கப்பட்டுள்ளது. மின் உற்பத்தி நிலையத்தின் செயல்திறன் 17% இருந்தாலே சிறப்பானது. ஆனால் சிறந்த பராமரிப்பு பணியால் செயல்திறன் 19% உள்ளது.
இங்கு உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் மூலம் 2.64 லட்சம் வீடுகளுக்கு மின்சாரம் வழங்க முடியும். உலகில் ஒரே இடத்தில் ஒரு நிறுவனம் 648 மெகாவாட் அளவுக்கு மின் உற்பத்தி நிலையத்தை அமைத்ததில்லை. அந்த வகையில் அதானி நிறுவனம் மட்டுமே கமுதியில் இந்த மின் உற்பத்தி நிலையத்தை அமைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 20 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 5850 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 46,800 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் வெள்ளி 76 ரூபாயாக விற்கப்படுகின்றது.